ஜாதகம் என்பது எங்கோ இருக்கும் கிரகங்கள் பற்றியது கிடையாது. ஒவ்வொருவரும் வினைகளை தங்கள் லாக் புக் பதிவேற்றம் நொடிப்பொழுதும் செய்து கொண்டேதான் இருக்கின்றனர். ஒருவர் பிறக்கும் நேரம் என்பது வரம் மற்றும் சாபம் இந்த பிறவியில் அவர் எடுத்து வரும் கிரக புள்ளிகளே ஆகும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
எல்லா தோஷங்களுக்கும் பொதுவாக இறைவனை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே உடனே சொல்கிறாங்க, ரெண்டே வார்த்தை தான். ஒன்று செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லை ராகு கேது தோஷம் இருக்குது. இது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஆளுங்க பயப்படுறது. ஒன்று செவ்வாய் தோஷம், இல்லை ராகு கேது தோஷம். ஒருவருக்கு ராகு வந்து செவ்வாயை போல் வேலை செய்யுது, கேது வந்து சனியை மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ராகு வந்து ஒருவருக்கு அபாரமான சக்தியை கொடுக்கறது, அபாரமான பலத்தை கொடுக்கறது. ராகு நினைச்சா ஒருவரை எங்கேயோ பெரிய லெவலில் கொண்டு போயிட முடியும். எல்லா விதமான பெரும்பாலான தொழிலையும் ராகுவுக்கு ஈடுபாடு இருக்குது. ஒருவர் டாக்டர் ஆகிறதுக்கும் ராகு தேவைப்படுது, ஒருவர் இன்ஜினியர் ஆகிறதுக்கும் ராகுவனுடைய உதவி தேவைப்படுது, ஒருவர் பெரிய ரிசர்ச் ஸ்காலர் ஆகிறதுக்கும் ராகுவனுடைய உதவி தேவைப்படுது, ஒரு பெயிண்டர் வேலை செய்கிறதுக்கு ராகுவனுடைய உதவி தேவைப்படுது. இப்படி எந்த இதில் எடுத்துக்கிட்டாலும் ராகு அவனுடைய உதவி ஒருவருக்கு தேவைப்படுகிறது. ராகு நல்ல பலமாக இருந்தால் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிடும், பல்வேறு விதமான தொழிலில் பணத்தை சம்பாதிக்க முடியும், ஏராளமான செல்வாக்கு பணம் எல்லாம் இருக்கும். ஆனால் ராகுவனுடைய ஒரு வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தசை 18 வருஷம் இருக்குது. இந்த 18 வருஷம் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்துட்டு நல்ல இடத்துல ராகு வந்துட்டு நல்லா உதவி பண்ணிட்டு பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான்னு சொன்னான். அந்த ராகுவில் சம்பாதிக்கிறது வந்து அந்த நபர், அந்த ஜாதகர் பெரும்பாலும் நேர்மையாக இருக்காது என்றது ஒரு இது. பொய் புரட்டு இல்லை ஸ்மக்லிங் இந்த மாதிரிப்பட்ட தன்னுடைய பிஸ்னஸில் நேர்மை அவ்வளோ இருக்காது, எப்படியாவது பணம் வந்துடணும் அப்படின்ற மாதிரி சம்பாதிச்சுடுவாங்க, ஏராளமான சம்பாத்தியம் வந்துடும். அதனால தான் இது ஒரு பழமொழி, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்றாங்க. ராகு இந்த மாதிரி கொடுத்துறதில்ல, அப்புறம் போகும்போது கெடுத்துட்டு போயிடுது அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி எப்படியெல்லாம் கிரிமினல் வழியில் சம்பாதிச்சாரோ அதெல்லாம் சில நேரங்களில் கோர்ட்டில் போய் நின்றுடும், அதுக்கெல்லாம் சில தண்டனைகள் வந்து முடிஞ்சிடும். அப்படியெல்லாம் வரும்போது தன்னுடைய சம்பாத்தியம் எவ்வளவோ கோடி கோடியாக சம்பாதிச்சாராம், கடைசியில் ராகு போகும்போது கோடி கோடியெல்லாம் போய் ஒன்றுமே இல்லாத பாப்பரா நம்ம நிலைமைக்கு கொண்டு விட்டுட்டு போயிடுது ராகு. அதுதான் ராகு கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த ராகு வேறு ஏதாவது சுப கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் ஓரளவுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், கொஞ்சம் பணமாவது மிஞ்சும். அதே ஒரு குரு தசை ஒருவருக்கு ஜாதகத்தில் நடக்குது, நல்ல இடத்துல இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வாக்குஸ்தானமாக இருக்குது, நல்ல தனஸ்தானமாக இருக்குது, பேங்க்கில் இருக்கார், இல்லை ஒரு சீஃப் ஜஸ்டாக இருக்கார், ஒரு கோர்ட்டில் வேலை செய்கிறார், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த குரு ஒரு பதவியை கொடுக்கும்போது அவர் சம்பாதிக்கிற பணம் அவங்க தலைமுறை தலைமுறையே காப்பாற்றும். ஆனால் ராகுவில் சம்பாதிக்கிற பணம் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்றதுதான். ராகுக்கு பெரும்பாலுமான நேர்மை, நீதி நேர்மை அவ்வளோ பிடிக்காது. அப்படிப்பட்டவர் ராகு. செவ்வாயை போல அடாபடி சண்டை எல்லாம் இருக்கும், பயங்கரமான புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல உடல் பலம் இருக்கும், எது வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, எப்படி வேணாலும் சம்பாதிச்சுடுவாங்க, எந்த நிலையிலையும் பெரிய ஆளாக தான் இருப்பாங்க, ஆட்டி படைக்கிற சக்தி கூட அவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் பின்னால் ஒன்றுமே இல்லாமல் கீழாட்டம் போயிடும். கொஞ்ச காலத்துக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இதை பார்த்தீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேஸு ஆட்டோ சங்கர். இந்த ஆட்டோ சங்கர் வந்து அரசாங்கத்திலேயே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாக இருந்தார். பெரிய நிறைய நிறைய கொலை குற்றம் வர்றவனெல்லாம் பண்ணி எல்லாம் நிறைய கடைசியில் என்னாச்சு, ஒன்றுமே இல்லாமல் எதுவும் தெரியாமல் பிடிச்சி உள்ளே போட்டு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் தண்டனைகளுக்கு ஆளாயிடும். போககாரகன் எந்த துறையிலையும் பெரிய ஒரு ஹையஸ்ட் பிளேஸை பிடிக்கக்கூடிய அளவுக்குள்ளான சக்தி வாய்ந்த கிரகம் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் ராகு. ராகு ஒருவருக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ போய் பேசுவாங்க. அந்த மாதிரி தான் ராகு ஒருவருக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது உருட்டி பெரட்டி பேசி தன்னுடைய பேச்சை நியாயப்படுத்திடுவாங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது அவங்கன்னா எப்படியாவது பேசி வெற்றி பெற்றுவாங்க. ராகு கேதுக்களை பற்றி ஒரு தெளிவான தவறான எண்ணம் இல்லாமல் ஒரு தெளிவான எண்ணத்தை நீங்கள் பார்த்து தெளிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகுவுக்கு அம்மனை வழிபடுங்க. அதே நேரத்தில் கேது வந்து ஞானகாரகன் பேர். கேது கிரகம் நல்ல பலமாக இருக்கும்போது யாருமே ரொம்ப சம்பாதிச்ச பெரிய பணக்காரனாக இருக்கிறாங்க, பெரிய லேண்ட்லார்டாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நீதி, நேர்மை, தர்மம், கடவுள், சாமி, பத்து அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு சந்நியாச வாழ்க்கை, ரொம்ப பற்றில்லாத வாழ்க்கை, குடும்பத்தில் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கேது உச்சமாக இருக்கிறவங்க ஞான மார்க்கத்தை கையாளுவாங்க. கேதுவுக்கு அதிபதி விநாயகர், விநாயகரை கும்பிடலாம். கேதுவினால் வரக்கூடிய தோஷங்கள் எல்லாம் மாறிடும். கேதுவுக்கு தோஷமாக இருக்கா, நேரே பல்லாவரத்துக்கு பக்கத்தில் திருநூறு மலைன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த மலையில் போகணுன்னா குளக்கரையில் விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் தூம கேது விநாயகர்னு பேர், தூம கேது விநாயகர்னு பேர். அந்த விநாயகரை வழிபட்டால் கேதுவால் வரக்கூடிய எல்லா தோஷமும் போயிடும். ராகு கேது தோஷங்களெல்லாம் போயிடும். தூம கேது விநாயகர் அவரை போய் வழிபடுங்க. எல்லா தோஷங்களுக்கும் பொதுவாக இறைவனை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க. நவகிரக விநாயகர், நவகிரகங்களையும் வாழ்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஒரு விநாயகர். நவகிரகங்களையும் தன்னுடைய உடம்புக்குள்ள அடக்கி ஆட்சி பண்ணக்கூடிய விநாயகரை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. விநாயகருக்கான ஏதாவது ஒரு மந்திரத்தை தினமும் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தோஷமும் வராது. வாழ்க வளமுடன்.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் அறம் குரு டாக்ஸ் சேனல் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.